வணக்கம் நம்பிக்குமார் பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை நிறுவன தலைவர் சமீபமாக ஒரு இரண்டு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பழையப்பேட்டையில பழையப்பேட்டை காஞ்சிநர்கள் அமைஞ்சிருக்கிற ராணி அண்ணா கல்லூரி சம்பந்தமாக தொடர்ந்து அந்த பார்த்தீங்கன்னா ஒரு வதந்திகளாகவும் செய்திகளாகவும் ஒரு பதப்பதைக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருந்து கொண்டிருக்கிறது இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் துவங்கப்பட்ட கல்லூரி ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புற மாணவர்கள் நடுத்தர வர்க்க மாணவர்கள் பட்டதாரிகள் ஆக வேண்டும் என்ற கனவை இந்த கல்லூரி நிர்வாகம் ஏதால ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அதை பூர்த்தி செய்து வருகிறது இப்ப சமீபமாக தான் இப்படி ஒரு செய்தி உலா வருகிறது ஒரு கல்லூரி பேரியாசிரியருக்கு கே பிறந்த நாள் கேக் பண்ணியிருக்காங்க இதை விஷயத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பிரச்சனையாக ஒரு பெரிய மிகப்பெரிய அது ஒரு பிம்பமாக்கியிருக்காங்க குமுத ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு செய்தி வருகிறது அப்போ அப்படி ஒரு செய்தி வந்தவனே இந்த குழந்தைகள் என்ன இந்த மாணவிகள் என்ன செய்தாங்க நம்மளை பற்றி தவறான ஒரு அவதூறு செய்தி வருகிறது அப்படின்னு இவங்க ஒரு பேட்டி கொடுக்காங்க இப்படி நடந்த இதுதான் கிடையாது இந்த கல்லூரியில் வந்து அதிகமாக கைடு வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்போ அதனால சம்பவிக்கலாம் இப்படி விஷயம் வருது அப்படின்னு இந்த பிள்ளைகள் அந்த ஊழலை தோல் உரித்து காட்டுகிறது அந்த பிள்ளைகள் சஸ்பெண்ட் அப்படிங்கிறாங்க அப்போ சஸ்பெண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் பசும் நேதாஜி அறக்கட்டளை சார்பாக ஒரு வால் போஸ்ட் நாங்கள் அதை டிசைன் பண்ணிக்கிறோம் எழுபத்தி ஏழு சஸ்பெண்ட் தோ ஊழலை தொழுத்து கட்டி எழுபத்தி ஏழு மாணவர்கள் சஸ்பெண்ட் அப்படி சொன்ன உடனே இல்லை உடனடியாக அந்த கல்லூரி நிர்வாகம் சஸ்பெண்ட் இல்லை குழந்தைகளுக்கு லீவு விட்டுருக்கோம் அந்த பிள்ளைகளுக்கு லீவு விட்டுருக்கங்க ஒரு கல்லூரி முழுவதற்கும் லீவுனால அது விடுமுறை ஒரு கல்லூரியில் படிக்கின்ற ஒரு பிகாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷிப்ட் குழந்தைங்களுக்கு மட்டும் அவங்களை வரக்கூடாதுன்னு சொல்வது அந்த லீவும் ஒரு வகையில் சஸ்பெண்டு தான் இது அவர்களை உளவியல் ரீதியாக மேலும் மேலும் அவர்களை உளவியல் ரீதியாக அவர்களை சங்கடப்படுத்துவதான ஒரு விஷயம்தான் அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஒரு என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருகிறது அது நவீன நெற்றிக்கன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் அந்த வாரப்பு புத்தகத்தில் இருந்த ஒரு செய்தி ஒரு கேவலமான ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நம்மளுடைய அந்த திருவிழா காலங்களில் அந்த க கரகாட்ட நிகழ்ச்சிகளில் ஒரு மிட் நைட்டில் நடக்கக்கூடிய அந்த பே அந்த நிகழ்ச்சி மாதிரி வார்த்தைகளை கையாடல் சொல்லாடல் வந்து இது பண்ணியிருக்காங்க ஒரு மாணவியின் பற்றி நமக்கும் குழந்தைகள் இருக்கிறது நம்முடைய குழந்தைகளும் கல்லூரியில் படிக்கும் அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு குழந்தைகளை ஒரு பெண் குழந்தைகளை கையாளக்கூடிய வார்த்தைகள் என்று இருக்கு அப்படி தரம் தாழ்ந்து இது எழுதியிருக்காங்க நான் கேட்குறேன் எனக்கு முன்னாடி எனக்கு முன்னால் இன்னைக்கு துரத்தி கொண்டிருக்கிறது ஒரே கேள்விதான் இன்னைக்கு இந்த மா பேராசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப ரெண்டாவது கட்ட போராட்டம் நடத்தியிருக்காங்க ஒரு போன வாரம் உள்ளிரு போராட்டம் இந்த வாரம் உள்ளிருப்பு போராட்டம் பேராசிரியரே ஒரு பேராசிரியரை வந்து அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேற்றுவதற்காக ஒன்று கூடி போராடிக்காங்க இருக்காங்க இது முக்கியமான வார்த்தை அனைவரும் ஒன்று கூடி ஒரு பேராசிரியர்க போராடுதாங்க ஆஹ் இப்ப இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த கல்லூரியில ஒரு ஆயிரம் ரூபாய் வசூல் பண்ணுதாங்க கேட்டால் மாணவி நலச்சங்கம் சொல்லி ஒரு ஆசை ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாங்கும் போது நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் படிக்கிறது அப்போ எவ்வளவு எத்தனை லட்சம் என்று கணக்கு பார்த்துக்கொள்ளுங்க இது கணக்கு என்னன்னு சொல்லி கேட்டால் இந்த பள்ளி இந்த கல்லூரியில் வேகண்ட் இருக்கிறது காலி பணிகளை இருக்கிறது அரசாங்கம் அதை நிரப்பாமல் இருக்கிறது நாங்கள் அந்த பணியிடங்களை நிரப்பி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி குழந்தைகளிடம் வாங்கி அதை வைத்து தான் நாங்கள் சம்பளம் முடிகிறோம் தோட்ட விலை வாங்க சம்பளம் முடிகிறோம் கழிப்பறைக்கு நாங்கள் துப்புரப்பினருக்கு செலவு பண்ணிக்கிறோம் அந்த துப்புரப்பினருக்கு சம்பளம் கொடுக்கிறேங்க அப்போ கல்லூரி நிர்வாகத்திலோட தோட்ட வேலை போடுவதற்கு அரசாங்கத்திலிருந்து சம்பளம் கொடுக்கப்படவில்லையா கல்லூரியில் உள்ள கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்படவில்லையா காலிப்பணையத்தை நிரப்புவதற்கு அரசாங்கத்திலிருந்து இதுவரை எந்த முன்னெடுப்பும் செய்யவில்லையா சரி அப்படி செய்வதாக இருக்கட்டும் ஏன் இவர்கள் இதுவரை எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும் காலிப்பணையை நிரப்புங்க தோட்ட ஒரு ஆளை போடுங்க நீங்க அப்படிங்கும் போது இந்த நிதி மிச்சப்படுத்தும் இந்த நிதியை மாணவி நலனுக்காக பயன்படுத்தலாம்ல அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி என்கிட்ட இருக்கு குமுதல் ரிப்போர்ட்டரில் அந்த குழந்தைகள் முகத்தை மறைத்து ஒரு சே அந்த வாத்தியார் முகம் தெரிந்த மாதிரி ஒரு நியூஸ் பண்ணி கேக் வெட்டதா இது எப்படி கேக் விட்டுதலாம் அப்படி எப்படின்னு சொல்லி கல்லூரியில் ஒரு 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 வா பேராசிரியருக்கு வகுப்பறையில் அனைத்து குழந்தையும் சேர்ந்து ஒரு கேக்கு வெட்டுவது ஒரு பிரச்சனை கிடையாது இதே ஒரு குழந்தையை அந்த பேராசிரியரை கட்டாயப்படுத்தி கேக் வெட்ட சொன்னார் இல்லை எங்களை எங்களை அவர் வேற எதும் எங்களை தவறாக பேசினார் என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கலாம் அதற்கு நாங்களும் அந்த அந்த நடவடிக்கைக்கு துணை நிற்போம் ஆனால் குழந்தைகள் அந்த வார்த்தையாருக்கு சந்தோஷப்படுது ஒரு பிறந்த நாளுக்கு சந்தோஷமாக ஒரு கேக் வெட்டுகிறார்கள் அது அதோடு முடிந்து விட்டது ஆனால் அந்த கேக் வெட்டுவதை வைத்து அந்த குழந்தை மார்பி மண்ணி குமுதல் வெட்டு போட்டில் ஒரு செய்தி வருகிறது இப்போ சமீபத்தில் இன்னைக்கு நேத்து வந்த செய்தி பார்த்தீங்கன்னா நவீன நெட்டிக்கன் பத்திரிக்கையில் அவ்வளோ கொச்சையாக எழுதுறாங்க வார்த்தைகள் அந்த வார்த்தைகளை எனக்கு சொல்றதுக்கு தயக்கமா இருக்கு அந்த அளவுக்கு கொச்சையான வார்த்தைகளால அவங்க அத இது பண்ணுறாங்க வடிவேலுக்கு காமெடியை மென்சன் பண்ணி சொல்லுவாங்க இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்க இவன் இருக்க முடமாட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வருது சமீபத்தில் கூட அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது பயன்படுத்தினால் அவர்கள் வழக்கு போடலான்னு சொல்லி சமீபத்தில் ஒருவர் மீது வழக்கு கூட தொடர்றதுக்கான தமிழக அரசும் காவல்துறையும் அதற்கான முனைப்பு எடுத்தது சண்டாளருங்கிற வார்த்தை ஒரு ஜாதி வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்போ இன்னைக்கு அந்த பத்திரிகை நவீன நெட்டிக்கன் படத்தில் சண்டால சிரிக்கி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பத்திரிக்கா இந்த நிருபர் மீதும் அந்த நவீன நெட்டிக்கின்ற பதிப்பகத்தின் மீதும் நான் நிச்சயமாக அதனால் வழக்கு தான் போகிறேன் என்பதையும் இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக்கொள்கிறேன் கொள்கிறேன் இப்போ இன்னொரு கேள்வி எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி எனக்கு அது என்னை தூங்குவிடாமல் என்னை துரத்துக் கொண்டே இருக்கிறது குமுதரி போட்டில் மாணவிகளை பற்றி ஒரு செய்தி வருகிறது கேட்க வேண்டிய சம்மந்தமாகவும் அதை வேறு வருகிறது அதே நேரத்தில் நவீன நெட்டிக்கணிகளையும் மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு செய்தி வந்திருக்கிறது அந்த செய்தி அனைத்து பேராசிரியர்களும் பார்த்திருக்கிறார்கள் ஏன் இந்த பேராசிரியர்கள் அனைவரும் அந்த இரண்டு பத்திரிகையில் வந்த செய்திக்கு எதிராக ஒரு கருத்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை தங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் இந்த பத்திரிகை வந்த செய்தி விஷயமாக ஏன் பேசவில்லை அப்போ இவர்கள் எல்லாம் அந்த பத்திரிகை செய்திக்கு உடந்தையா எனக்கு அப்படித்தான் கேட்க தோல்கிறது இதே அன்னைக்கு ஜாயின்ட் டைரக்டர் இணை இயக்குற கல்லூரி இணை இயக்குறது முன்னாடி நான் கேட்கிறேன் அவர்கிட்ட பேசும்போது சொல்லுதேன் சார் குமுதரி போட்டு ஒரு இந்த பிள்ளைகள் பேட்டி கொடுத்தது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல பேசும்போது நான் சொல்றேன் சார் பேட்டி கொடுத்த தவறுனா பேட்டிக்கு முன்னால் குமுதரி போட்டில் ஒரு செய்தி வந்திருக்கிறது அந்த செய்தியை இந்த குழந்தைகள் மறுத்து தான் பேட்டி வருகிறபடி பேட்டி கொடுத்துருக்காங்க அப்போ குமுதரி ரிப்போர்ட்டில் வந்த செய்தி உண்மையா அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படிங்கும்போது இல்லை அதை நாங்கள் ஏற்றுக்கலாம் அப்போ ஒரு வினைக்கு எப்பவும் எதிர்வினை இருக்கத்தானே செய்யும் ஒரு குமுதரி போட்டு தவறான ஒரு செய்தி வருகிற தன்னை பற்றி அப்படிங்கும் அதுக்கு எதிர்வினை நாங்கள் அப்படி இல்லை இந்த வீதி இது வந்து சாதாரண நடந்த விஷயம் இதை பெரிதப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள் என்று அந்த குழந்தைகள் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது அந்த குழந்தைகளுக்கு அதை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது பத்திரிகையில் பேட்டி கொடுப்பதற்கு உரிமை இருக்கிறது தனக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது அதனால அந்த அந்த பேட்டி அந்த குழந்தைகள் பாதிக்க அந்த குமுதரி போட்டில் வந்த செய்தியால் பாதிக்கப்பட்டோம் என்று அந்த குழந்தைகள் பேட்டி கொடுத்ததை பெரிய விஷயமாக பேசுகின்ற பேராசிரியர்கள் ஏன் குமுதரி போட்டு வந்த செய்தியை அவர்கள் அதை அதை கணக்கில் எடுத்து பேசவில்லை இப்பொழுது எட்டிக்கல் திட்டமிட்டு இப்படி ஒரு பரப்புகிறார்களா இந்த பேராசிரியர்களே ஒரு பேராசிரியர் கல்லூரியில் ஒரு முப்பது கைடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு செமஸ்டருக்கு ஒரு செமஸ்டருக்கு ஏழு பதினாலு கைடு வீதம் ஏழாயிரத்தி வைக்கப்படுகிறது இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஏழாயிரத்தி நானூத்தி இருபது கைது வைக்கிறாங்களே இதை நான் தகவல் உரிமை சட்டத்தில் போடுறேன் இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு கல்லூரி முதல்வருக்கு நான் ஒரு தகவல் உரிமை ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன் அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்வார்கள் கல்லூரி நிர்வாகத்தில் இந்த கைடு விற்பதற்கு யாருக்கு அனுமதி தரப்படுகிறது இந்த கல்லூரி எவ்வளவு கொள்முதல் பரிசை எத்தனை ஒரு வருடத்திற்கு எத்தனை கல்லூரி எத்தனை புத்தகங்கள் விற்கப்படுகிறது கொள்முதல் விலை என்ன விற்ற விலை என்ன இவர்கள் லாபம் என்ன இப்படியான கேள்விகள் கேட்டால் இதற்கு கல்லூரி நிர்வாகம் பதில் சொல்லுமா என்றால் சொல்ல மாட்டார்கள் தான் வருவார்கள் ஏனென்றால் இந்த ஏழாயிரத்தி நானூத்தி இருபது புத்தகம் விற்பதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேலே இவர்கள் லாபம் கிடைக்கிறார்கள் இந்த லாபத்தை இவர்கள் பங்கிட்டுக் கொள்கிறார்கள் இந்த லாபம் கிடைப்ப பங்கிட்டுக் கொள்வதை ஒரு ஆசிரியர் ஒரு பேராசிரியர் மோகித்து பேராசிரியர் எதிர்க்கிறார் அந்த எதிர்க்கிறார் என்பதை காண்டி தன்னுடைய கைது விற்பது கிடைக்கின்ற லாபத்தை ஒரு பேராசிரியர் தடுக்க நினைக்கிறாரே அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு கூடி அவர் எதிர்க்கிறாங்க இதுதான் அந்த கல்லூரியில் நடக்கின்ற பிரச்சனைக்கான மூல காரணம் அந்த கல்லூரியில அந்த கைடை இவர் தன்னுடைய வகுப்பில் தன்னுடைய சிப்டில் வேண்டாம் என்கிறார் போனவர்கள் வாங்கவில்லை ஒரு குழந்தைக்கு கூட அந்த கைடு இல்லை நூறு சதவீதம் குழந்தை தேர்ச்சி அடைந்திருக்கிறது இவர்கள் அந்த கைடு வாங்கினாதான் தேர்ச்சியடையுமா ஒரு பிம்பத்தை உருவாக்கி கைடு விற்கிறார்கள் அவர் கைடே தேவையில்லை என்று நூறு சதவீதம் குழந்தைகளை தேர்ச்சடைய வைத்திருக்கிறார் இது இப்படியே சூழலாக போனால் நாம் ஒரு கட்டத்தில் இன்னைக்கு எழுபத்தி ஏழு குழந்தைகள் வாங்கவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் ஐநூத்தி முப்பது குழந்தைகளும் வாங்க மாட்டார்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏழு லட்சம் ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் லாபம் கிடைக்காமல் போய்விடும் அப்படி என்றால் இந்த பேராசிரியரை இங்கிருந்து காலி பண்ணுவதுதான் சரியாக இருக்கும் என்று இவர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை கையில் என்பதுதான் உயர்கல்வித்துறை மாவட்ட நிர்வாகம் ஆட்சித்தலைவர் அனைவரும் இதை ஆரம்பத்தில் இருந்தே எந்த சூழல் எந்த இந்த பிரச்சனை ஆரம்பித்தது என்பதை கண்டறிந்து அந்த புத்தகம் தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கு என்பதை தெரிந்து நியாயமான ஒரு விசாரணையை மேற்கொண்டு கண்டிக்கப்பட்டவர்கள் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட தான் வேண்டும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எனவே நிரபராதி தண்டிக்கப்பட்டு கூடாது குற்றவாளி யார் என்பதை சரியான முறையில் இது பண்ணி இந்த கல்லூரி நிர்வாகம் பழையபடி பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும் கல்லூரி பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்று நான் இந்த காணொலி நிர்வாகம் கூறிக்கொள்கிறேன்